+2 முடித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆல்மோஸ்ட் எல்லா எக்ஸாமுமே முடிஞ்சிருச்சு. இனி வந்து காலேஜில் சேர்றதுக்கு தான் ரெடியாக இருப்பீங்க. இப்போ காலேஜில் சேர்றோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவை சர்டிஃபிகேட்ஸ். இம்பார்ட்டன்ட் சர்டிஃபிகேட்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா mark sheet TC. So mark sheet TC வந்து ஸ்கூல்லேயே கொடுத்துருவாங்க. அது போக இம்பார்ட்டன்ட் சர்டிஃபிகேட்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பர்த் சர்டிஃபிகேட், பிறப்புச் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், Community Certificate சொல்கிற ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்னு சொல்லுவோம், இருப்பிடச் சான்றிதழ், வருமான சான்றிதழ். நீங்கள் ஏதாச்சும் scholarship வாங்குறீங்க அப்படின்னா வருமான சான்றிதழ் கண்டிப்பாக வேணும். இது எல்லாம் போக ஆதார் அட்டையில் நம்ம name, address, date of birth எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஸோ அது முக்கியம். அப்படி இல்லை அப்படின்னாலும் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. அது போக வந்து முதல் தலைமுறை பட்டதாரி அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் வந்து 7.5% இருக்கிறனால தமிழ் வழி கல்வி மூலம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டும் எடுத்துக்கோங்க. PSTM அப்படிங்கிற சொல்கிற அந்த சர்டிஃபிகேட்டும் எடுத்துக்கோங்க. மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளி சர்டிஃபிகேட்டை எடுத்து வச்சுக்கோங்க. முன்னாள் இராணுவத்தினரின் வாரிசாக இருந்தீங்க அப்படின்னா முன்னாள் இராணுவத்தினரின் வாரிசு சான்றிதழ் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. விளையாட்டில் நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலையோ டிவிஷன் லெவலையோ இல்லை ஸ்டேட் லெவலையோ நேஷனல் லெவலையோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதோட சர்டிஃபிகேட்டை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சர்டிஃபிகேட்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக முறையாக எடுத்து வச்சுட்டு அதோட சாஃப்ட் காப்பி எல்லாமே ஸ்கேன் பண்ணி இ-பெட்டகம் இல்லை கூகுள் டிரைவ் இது போன்ற ஒரு ஆன்லைன் தளத்தில் வந்து சேஃப்டியாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எந்த சர்டிஃபிகேட் வேணால் எப்போ வேணால் கேட்பாங்க. அப்பப்போ நீங்கள் வந்து எடுத்து ஸ்கேன் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு ஸ்கேன் பண்ண டாக்குமெண்ட்டை ஈஸியாக ஷேர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் எப்படி எடுக்கலாம், எதாவது மிஸ் ஆகுது, எதாவது என்ன எப்படி எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த டீட்டெயில்டான இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். இது Corporate Politics 2.0. So முதல் சர்டிஃபிகேட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆதார். ஆதார் தான் ரொம்ப முக்கியம். ஆதார் வந்து நீங்கள் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே ஆதார் இருக்குது. அந்த ஆதாரில் வந்து உங்கள் பேர், முகவரி, டேட் ஆஃப் பர்த்து இது எல்லாமே கரெக்டாக இருக்கா, ஃபோன் நம்பர் லிங்க் ஆயிருக்கா, எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கோங்க. அப்படி எல்லாத்தையும் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா myaadhaar.comல போய் myaadhaar.gov.inல போய் அந்த லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறோம். அதில் போய் உங்கள் ஆதார் நம்பர் கொடுத்து நீங்களே உங்களால் டவுன்லோட் பண்ண முடியுதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. அப்படி டவுன்லோட் பண்ணிங்கன்னா டவுன்லோட் பண்ணி அந்த சாஃப்ட் காப்பியை பத்திரமா ஏதோ ஒரு டிரைவ்லையோ இல்லை இ பேட்டத்துலையோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஆதார் காப்பியோட சாஃப்ட் காப்பியை வந்து நிறைய பேர் கேட்பாங்க. அது அட்மிஷன் டைமில் வந்து உங்களுக்கு சாஃப்ட் காப்பி ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதை ஆதார் காப்பியை கரெக்ட் பண்ணி ஏதாச்சும் நேமில் சேஞ்சோ, டேட் ஆஃப் பர்த்தில் சேஞ்சோ, அட்ரஸ் சேஞ்சோ இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கரெக்ட் பண்ணி சாஃப்ட் காப்பியை சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க ஆதாரில். இதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆதார் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்தது ஜாதி சான்றிதழ். ஸோ ஜாதி சான்றிதழ்னு பார்த்தீங்க அப்படின்னா கேஸ்ட் வைஸ் ரிசர்வேஷன்லாம் நிறையா இருக்குது. ஸோ அந்த ரிசர்வேஷனுக்கு கண்டிப்பாக Community Certificate தேவை. பழைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் உங்களுக்கு ஃபோட்டோலாம் வராது. புது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் Community Certificate இல்லை அப்படின்னா ஈஸியாக அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. வெறும் 60 ரூபாயில் நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற இ சேவை சென்டருக்கு போனீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் எங்கள் இ சேவை சென்டரோட கான்டாக்ட் நம்பர் தரோம். அதை யூஸ் பண்ணி நீங்கள் டவுட்டை கிளாரிஃபை பண்ணி அங்கேயே ரெஜிஸ்டர் பண்ணி அங்கேயே நீங்கள் பண்ணிக்கலாம். வெறும் 60 ரூபாயில் வந்து நீங்கள் உங்களுடைய Community Certificate எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு நாங்கள் அதை நீங்கள் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் உங்களுடைய ஜாதி கரெக்டாக வந்திருக்கான்னு பார்த்துக்குங்க, உங்களுடைய நேம் கரெக்டாக வந்திருக்கான்னு பார்த்துக்குங்க, அதனுடைய உங்களுடைய ப்ரெசன்ட் ஃபோட்டோ கரெக்டாக வந்திருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. இதை ஜாதி சான்றிதழ். இப்படி ஜாதி சான்றிதழ் வந்துட்டாலும் இதையும் டிரைவில் சேர்த்து வச்சுக்கோங்க. அடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து வருமான சான்றிதழ். ஸோ இன்கம் சர்டிஃபிகேட்னு சொல்கிற வருமான சான்றிதழ், இதுவுமே வந்து நீங்கள் இ சேவை சென்டர்லேயே எடுத்துக்கலாம். இதுவும் வெறும் 60 ரூபாயில் நீங்களே எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னாலும் பக்கத்தில் இருக்கிற இ சேவை சென்டருக்கு போனீங்க அப்படின்னா அவங்களே எடுத்து தந்துடுவாங்க. ஸோ அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்த்துக்குங்க. வருமான சான்றிதழ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா scholarship இதை வச்சு தான் தருவாங்க. ஸோ வருமான சான்றிதழையும் இ சேவை சென்டர்லேயே எடுத்துக்கலாம். அதுவும் சாஃப்ட் காப்பியாகவே கிடைக்கும். வருமான சான்றிதழ் எடுக்கும்போது நிறையா டவுட் வரும், உங்கள் பேரில் வருமான சான்றிதழ் எடுக்கணுமா அப்படின்னு. வருமான சான்றிதழ் உங்கள் பேரில் எடுக்க வேண்டிய தேவையில்லை. எய்தர் வந்து உங்கள் அப்பா பேர்லையோ இல்லை உங்கள் அம்மா பேர்லையோ வருமான சான்றிதழ் எடுக்க வேணும். அதுதான் ஃபேமிலியோட வருமான சான்றிதழ். அந்த வருமான சான்றிதழில் உங்கள் பேர் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. ஆதாரில் இருக்கிற மாதிரி உங்கள் பேர் அதில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. இதுதான் வருமான சான்றிதழோட இம்பார்ட்டன்ஸ். ஸோ அடுத்தது வந்து இருப்பிடச் சான்றிதழ். தமிழ்நாட்டின் அரசு ஒதுக்கீட்டின் கீழ் கல்லூரிக்கு சேர விரும்புகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருப்பிடச் சான்றிதழ் வேண்டும். தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான இருப்பிடச் சான்றிதழ் வேண்டும். 8ஆம் வகுப்புலேருந்து +2 வரல வந்து தமிழ்நாட்டில் படிச்சிருக்கணும். அதாவது 6 to 12 படிச்சிங்க அப்படின்னா அந்த 7.5 ரிசர்வேஷன் வேணும். அது கூட நீங்கள் வந்து இந்த இருப்பிடச் சான்றிதழையும் வேணும். ஸோ நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்னு சொல்கிறத இருப்பிடச் சான்றிதழ், இதையும் வந்து நீங்கள் வந்து இ சேவை சென்டர்லேயே எடுத்துக்கலாம். அதுவும் வெறும் 60 ரூபாயில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏஜை டிட்டர்மைன் பண்ணுறதுக்கு ஆதார் வந்து ப்ரூஃப் கிடையாது. நீங்கள் வந்து பர்த் சர்டிஃபிகேட் தான் ப்ரூஃப் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் வந்ததுனால பர்த் சர்டிஃபிகேட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆகுது. அதனால் பர்த் சர்டிஃபிகேஷன் ஏதாச்சும் கரெக்ஷன் இருந்ததுன்னா முதல்ல கரெக்ட் பண்ணி அதை வச்சுக்கோங்க. பர்த் சர்டிஃபிகேட்டிங்க நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். 2018க்கு மேலே வந்து உங்களுக்கு ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னாலும் எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்தீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போய் பர்த் சர்டிஃபிகேட்டை எடுத்துக்கலாம். ஸோ இது போக நம்மளுக்கு முக்கியமான சர்டிஃபிகேட்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட்டும் PSTM certificate, Tamil வழி கல்வி பற்றதுக்காக PSTM certificate வாங்குவோம். ஸோ இது ரெண்டுமே நம்ம வந்து இ சேவை சென்டர்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். முதலே சொன்ன மாதிரி இ சேவை சென்டரில் அப்ளை பண்ணுற ஆல்மோஸ்ட் எல்லா சர்டிஃபிகேட்டுக்குமே வந்து 60 ரூபாய் தான். ஸோ நீங்களே வேணுனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரியல அப்படின்னா இ சேவை சென்டருக்கு போனீங்க அப்படின்னா அவங்களே அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட். அது போக நீங்கள் வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சடாக இருந்தீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வச்சுக்கோங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன், உங்கள் அப்பா அம்மா இல்லை வந்து தாத்தா பாட்டிகளாக எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அவருடைய வாரிசாக இருந்தால் உங்களுக்கான கோட்டா இருக்கும். அந்த கோட்டாவை நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அது போக ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாஸ்க்கு நீங்கள் வந்து நேஷ்னல் லெவல்லையோ இல்லை வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையோ டிவிஷன் லெவல்லையோ இல்லை இன்டர்நேஷ்னல் லெவல்லையோ ரெப்ரசன்ட் பண்ணியிருந்தீங்க, இல்லை ரெப்ரசன்ட் பண்ணி மெடல்ஸ் ஏதாச்சும் அடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோட்டா மூலம் காலேஜ் சீட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த சர்டிஃபிகேட்டை இம்பார்ட்டன்ட், அதையும் ஸ்கேன் பண்ணி கூகுள் டிரைவ்லையோ இல்லை இ-பட்டகத்துலையோ பத்திரமா வச்சுக்கோங்க. எப்பப்போ தேவைப்படுதோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் தான் ரொம்ப இம்பார்ட்டண்டான சர்டிஃபிகேட்ஸ் ஆல்மோஸ்ட்டு. ஸோ அப்படிக்கு இது நேம்க்கு இது சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா கெசட்டில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அது போக நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா 18 இயர்ஸ் தாண்டிட்டீங்க அப்படின்னா பேன் கார்டை எடுத்துக்கோங்க. மேஜர் பேன் கார்டை எடுத்துக்கலாம். பேன் கார்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா பேங்க் அக்கௌண்ட் வந்து ஒன்று ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஏன்னா scholarship வாங்குறீங்க அப்படின்னா, scholarship வருது அப்படின்னா உங்களுக்கான பேங்க் அக்கௌண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ லேட்டஸ்ட்டாக ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபோட்டோஸ் ஒரு 10 to 20 photos வந்து கையிலேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இதெல்லாம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். +2 முடிச்சுட்டு நீங்கள் டிகிரிக்கு போகிறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட் போக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்க அப்படின்னா பேன் கார்டு எடுத்துக்கோங்க. PAN card plus bank account open பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா scholarship நீங்கள் ஃபீஸ் கட்டுறது எல்லாமே ரிலேட்டட் டு உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டாக இருக்குது. ஸோ அந்த டிரான்சாக்ஷனை நீங்கள் ஆன்லைனில் எப்படி பண்ணுறது எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். +2 முடித்த மாணவர்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். தேவைப்படும் ஆவணங்களை சரிபார்த்து கொள்ளுங்கள். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கீழே ஒரு நம்பர் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கு, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறோம். நாங்கள் வந்து தமிழ்நாடு அரசு நிர்ணயித்த கட்டணத்தில் உங்களுக்கான சர்டிஃபிகேட்டை நாங்கள் எடுத்து தரோம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நம்ம வீடியோ மற்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வந்துட்டுக்குங்க. மற்றும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.